முடி வளர்ச்சி என்றது லேடிஸுக்கு உதடுகளுக்கு மீத இல்லை கன்னத்தில் அந்த மாதிரி இருக்கிறது பார்க்குறதுக்கும் நல்லா இருக்காது. இப்போ வெளியில் போகும்போது இல்லை ஒருத்தர்கிட்ட பேசும்போது எல்லாம் மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்கிற ஒரு இதுதான். இதுக்கு வந்து நமக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். நேச்சுரலான ஒரு சிம்பிள் ரெமடி முதல்ல சொல்கிறேன். இது வந்து எல்லாருக்குமே சரியாகலை அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு மாடர்ன் சயின்ஸில் இருக்கிற ரெண்டு ட்ரீட்மெண்ட்டை பற்றி கூட சொல்கிறேன். அது என்னன்னு கேட்டால் லேசர் ட்ரீட்மெண்ட்டு ஒன்று, ரெண்டாவது எலக்ட்ராலிசிஸ். முதல்ல நேச்சுரலாக நமக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல வந்து நம்ம வீட்டில் பப்பாளி இருக்கா? பச்சை பப்பாளி தான் இதுக்காக நமக்கு தேவையான ஒன்று. அது ஒரு சின்ன பீஸு, நம்ம எவ்வளோ நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணுறதுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நம்ம கட் பண்ணி எடுக்கணும். அது எடுத்து அதோட தோலெல்லாம் எடுக்கிறது அவசியம் இல்லை, அப்படியே இருக்கட்டும். ஒரு சின்ன பீஸு கட் பண்ணி எடுத்து அதில் நேச்சுரலான மஞ்சள் தூள் கூட சேர்த்து, கஸ்தூரி மஞ்சள் கிடையாது, நேச்சுரலான மஞ்சள் தூள் எடுத்து அதோட சேர்த்து ஒரு ஆஃப் டீஸ்பூன் போதும் சேர்த்து நல்லா மசித்து, இப்போ ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா மசித்துக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த பேஸ்ட்டு நம்ம உதடுகளுக்கு மீத இல்லை கன்னத்தில் எங்கே எங்கே நமக்கு தேவையில்லாமல் இருக்கிற முடி இருக்கோ அது ரிமூவ் பண்ணுற இடத்துலலாம் நம்ம இதை அப்ளை பண்ணிக்கணும். அப்படியே இருக்கட்டும். ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்புறம் நார்மல் தண்ணியில் நம்ம வாஷ் பண்ணிக்கலாம். வாஷ் பண்ணும்போது கொஞ்சம் நம்ம ஸ்க்ரப் பண்ணணும். அங்கே நார்மல் தண்ணி ஊற்றி விட்டதுக்கப்புறம் கொஞ்சம் ஸ்க்ரப் பண்ணிட்டு தான் நம்ம இந்த மாதிரி பயன்படுத்தணும். ஒரு மூணு வாரம் ஆகுது நம்ம கண்டினியூஸாக பயன்படுத்தியா மட்டும்தான் இதோட ரிசல்ட் கிடைக்கும். எப்படி இருக்கும் கேட்டால் ஒரே நாளில் இந்த முடியெல்லாம் கொட்டுறது கிடையாது. நம்ம கிராஜுவலி போகும்போது ஒரு ரெண்டு வாரத்துக்கு அப்புறம் நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அங்கே இருக்கிற முடி நம்பர்ஸ் கம்மியாக கம்மியாக தான் வரும். அதுக்கப்புறம் நார்மலாக எதுவும் இருக்காது. எல்லாருக்குமே வந்து இந்த நேச்சுரல் ரெமெடி வந்து சரியாகாது. ஒரு சிலருக்கு வந்து இப்போ மாடர்ன் சயின்ஸில் இருக்கிற ட்ரீட்மெண்ட் மேபி ஹெல்ப் ஆகும். அது என்னன்னு கேட்டால் லேசர் ட்ரீட்மெண்ட்டு ஒன்று, ரெண்டு எலக்ட்ராலிசிஸ் அப்படின்னு சொல்கிற ப்ராசஸ். லேசர் ட்ரீட்மெண்ட்டில் என்ன செய்கிறது அப்படின்னு கேட்டால் நம்ம ஹேர் ஃபாலிக்கிள்ஸை டேமேஜ் பண்ணுற ப்ராசஸ் தான் இது. அப்படின்னு கேட்டால் லேசரில் வந்து ஒரு சூடான ஒரு பல்ஸ், ஒரு ஹீட் பல்ஸ் வந்து நம்ம ஹேர் ஃபாலிக்கிள்ஸுக்குள்ளே விழுந்து அங்கே இருக்கிற ஃபாலிக்கலை டேமேஜ் பண்ணுறது. இது வந்து ஒரு ஒரு சிட்டிங்கு அப்படின்னு சொன்னால் நம்ம அது ட்ரீட்மெண்ட்டுக்கு ஒரு சிட்டிங்கு போனால் ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷத்தில் முடிச்சிடும். பட் மறுபடியும் நம்ம இனியும் கண்டினியூஸ் சிட்டிங்க்கு போகணும். ஒரு மூணு நாலு சிட்டிங் போயால் மட்டும்தான் அது கம்ப்ளீட்டாக சரியாகும். என்னென்னு கேட்டால் ஒரு ஹேர் சைக்கிள் அப்படின்னா ஒரு வாட்டி அந்த ஃபாலிக்கல்ஸ்குள்ளே இருந்து அந்த ஹேர் ரிமூவ் பண்ணியா மறுபடியும் அங்கே ஹேர் வர்றதுக்கு ஒரு சைக்கிள் எடுக்கும். அந்த சைக்கிள் கம்ப்ளீட்டாக நம்ம ஹேர் ரிமூவ் பண்ணியா மட்டும்தான் அங்கே பெர்மனெண்ட்டாக ஹேர் வராமல் இருக்கும். அந்த முடி வராமல் இருக்கிறது கேரண்டின்னு சொல்கிறது ஒரு டூ டு த்ரீ இயர்ஸ் அவ்வளோ மட்டும்தான். இதுதான் லேசர் ட்ரீட்மெண்ட் சொல்கிறது.
இது ரொம்ப பெயின் எல்லாம் இருக்காது. நம்ம ஒரு ரப்பர் பேண்டு வைத்து நம்ம ஸ்கின்னில் ரப் பண்ணி எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு பெயின் தான் இதுக்கு இருக்கும். இனி ரெண்டாவதுன்னு சொல்கிறது எலக்ட்ராலிசிஸ் அப்படின்னு இருக்கிற ப்ராசஸ். இது பெர்மனண்ட்டாகவே நமக்கு எங்கே இருக்க முடி வளர்ச்சி அது ரிமூவ் பண்ணுறதுக்காக ட்ரீட்மெண்ட்டு. இது கொஞ்சம் கூட காஸ்ட்லியாக இருக்கும். லேசர் ட்ரீட்மெண்ட்டை விட அது கொஞ்சம் கூட காஸ்ட்லியாக இருக்கும். இது ஒரு சிட்டிங்க்கு வந்து ஒரு eight hundred thousand four hundred அந்த மாதிரி ரேஞ்சில் அமௌண்ட்டு வரும். இது ஒரு நம்ம ஒரு டூ இயர்ஸ் ஆகுது நம்ம இந்த மாதிரி செய்யணும். ஒரு நாலு வாரத்தில் ஒரு வாட்டி அந்த மாதிரி நம்ம சிட்டிங்க்கு போகணும். ஒரு டூ இயர்ஸ் மாதிரி நம்ம கண்டினியூஸாக செஞ்சால் தான் ஆகும். இது ஒரு சின்ன போர்ஷன் நமக்கு ஹேர் ரிமூவ் பண்ணும் அப்படின்னா கூட டைம் ரொம்ப ஜாஸ்தியாக எடுக்கும். ஒரு சிட்டிங்ன்றது டுவெண்ட்டி டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் மட்டும்தான் இருக்கும். இதில் என்ன செய்கிறதுன்னு கேட்டால் ஒரு ஊசி எடுத்து நம்ம ஒவ்வொரு ஹேர் ஃபாலிகல்ஸையும் செப்பரேட்டாக ட்ரீட் பண்ணுறது. ஹேர் ஃபாலிகல்ஸுக்குள்ளே இந்த ஊசி உள்ளே வைத்து அங்கே ஒரு சின்ன கரண்ட் அப்ளை செய்கிறதுனால ஹேர் ஃபாலிகல்ஸை டேமேஜ் பண்ணுறது. இதுதான் எலக்ட்ராலிசிஸ் அப்படின்ற ப்ராசஸில் இருக்கிறது. இது கொஞ்சம் பெயின்ஃபுல்லாக இருக்கும். ஒரு ரெண்டு நாளாவது அங்கே ஒரு உரிச்சல் மாதிரி இருக்கும். அதுக்கெல்லாம் வாய்ப்புண்டு. பட் இது பெர்மனண்ட்டான ஒரு சொல்யூஷன். உள்ளே இருக்கிற ஹேர் ஃபாலிகல்ஸை டேமேஜ் பண்ணி கம்ப்ளீட்டாக ஹேர் வளர்ச்சி இல்லாமல் பண்ணுறதுக்கு ஒரு சொல்யூஷன். கண்டிப்பாக உங்களுக்கு எது ஹெல்ப்ஃபுல்லோ அது கண்டினியூ பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஹெல்ப்பாக இருக்கும். இந்த மாதிரி இன்ஃபர்மேட்டிவான வீடியோஸ் இனியும் பார்க்குறதுக்கு உங்களுக்கு சப்ஸ்கிரைப் கூட பண்ணலாம். Thank you.